வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு தீபம். அந்த தீபத்துக்கு பொதுவாகவே தீபமே சக்தி உடையது. அதுலேயும் நம்ம சொல்லக்கூடிய அந்த கல் உப்பில் வச்சு ஏற்றும் போது என்ன சக்திகள் கிடைக்குங்கிறதான் பார்க்க போகிறோம்.
ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த சேனல் மூலமாக நாங்கள் கொடுக்குற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.
தீபம் அதாவது கிட்டத்தட்ட நானே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். கிட்ட எவ்வளோன்னு சொன்னோம்னா ஒரு அறுபது எழுபது வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன் தீபத்துக்கு மட்டுமே. அதாவது எண்ணெயை பற்றி போட்டிருப்பேன், தீபம் எப்படி ஏற்றணும், எதை திரி போடணும், இப்படிலாம் பலதை போட்டிருக்கேன். அதுக்கெல்லாம் மேன்மை உடைய, அதாவது எப்படி பலம் உடையதுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு தீபம் கல் உப்பு. இந்த கல் உப்பு நமக்கு வேணும். அதாவது வேணும்னு சொல்லும் போதே நீங்கள்லாம் யோசிப்பீங்க, அதுன்னா அவ்வளோ பெரிய விஷயமான்ட்டு. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் கல் உப்பு இல்லை, சால்ட் உப்பு தான் வச்சுருக்கிறோம். கல் உப்பு மகாலட்சுமி அம்சம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வீட்டில் அரிசி இல்லாமல் இருக்கக்கூடாது. அரிசி இல்லாமல் கூட சந்தர்ப்பத்தில் இருந்தெல்லாம் உப்பு இல்லாமல் இருக்கவே கூடாது. ஏன்னா உப்பு இருந்தால் தான் அங்கே கடாட்சம் இருக்கும்னு பேர். அதனால் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கல் உப்புக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. அதை ஒரு ஜாடியில் மண் பாத்திரத்தில் தான் வச்சு வச்சுக்குவாங்க. அவ்வளோ ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததான் கல் உப்பு. சரியாக சொல்லப்போனால் இன்னும் ஆதி காலத்தில் அதை ஃப்ரிட்ஜுன்னு சொல்லலாம். கெடாது. அதில் வந்து சில பொருளை வச்சோம்னா கெட்டு போகாது. அதெல்லாம் அப்போ செய்த ஒரு விஷயம்னு வச்சுக்குவோம். அந்த கல் உப்புக்கு அப்பேற்பட்ட மகா சக்தி உண்டு. ஏன் அப்படின்னா அதுக்கு வரலாற்று கதைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு இந்த தீபத்துக்கு என்னன்னு பார்ப்போம். நம்ம கல் உப்பு என்ன பண்ணுங்க, நம்ம ஒரு மண் பாத்திரம், அதாவது இந்த அகல் மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மடக்குன்னு சொல்லுவாங்க, அது அந்த சட்டி பானையெல்லாம் விற்பாங்க இல்லையா, அங்கே போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். மடக்கு அது பேர். ரவுண்டாக இருக்கும். அந்த கல்யாணத்தெல்லாம் வந்து கல்யாண மேடையில் பானையெல்லாம் அடிக்கிட்டு அது மேலே மூடி இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அகல் மாதிரி இருக்கும். சரியாக சொல்லணும்னா ஒரு சின்ன கடாய் மாதிரி ஒரு ஸ்டைலில் கூட இருக்கும்னு சொல்லலாம், புரியறதுக்காக சொல்கிறேன். அது வாங்கிக்கிங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அரை அடி அரை அடி ரவுண்டில் இருக்கும் அது. அதை வாங்கிக்கிட்டு கல் உப்பு எடுத்துங்க. இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதை இதை செய்யக்கூடிய கிழமை எடுத்துக்கிட்டோம்னா வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் இதை செய்யலாம். இது தொடங்குறது. இதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூவாக எப்போனாலும் செய்யலாம். வேழன் வெள்ளி சிறப்பாக இருக்கும், திங்கக்கிழமையும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எந்த கிழமை சௌகரியமாக இருக்கோ அந்த கிழமை பண்ணுங்கள். இல்லை எனக்கு குறிப்பிட்டு நான் எனக்கு வந்து ஒரு பிரச்சனை தீரணும், எனக்கு வந்து ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு செய்யலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஜென்ம நட்சத்திரம் ஒரு மாசத்துல முப்பது நாள் இல்லையா, இருபத்தேழு நட்சத்திரம். உங்கள் நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரம் ஒரு நாள் வரும். நம்ம அது கேலண்டரில் பாருங்கள், அன்னைய அன்னைய நட்சத்திரத்தை போட்டிருப்பாங்க. அன்னைக்கும் நீங்கள் தொடங்குறது சிறப்பு. இல்லை நமக்கு பொதுவாக குடும்ப சுபிட்சமாக இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்க திங்கக்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ தொடங்குறது சிறப்பு. அந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துங்க. அந்த பாத்திரத்தில் கல் உப்பு கொட்டிக்கங்க. அந்த கல் உப்பு எப்படின்னா, எப்பவுமே கல் உப்பு வந்து நல்லா இந்த மாதிரி பண்ணும்போது தாராளமாக கொஞ்சம் குவிஞ்சா மாதிரி இருக்கணும், குறையா இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கக்கூடாது. நல்லா பாருங்கள், அப்படி குவிஞ்சா மாதிரி நல்லா இருக்கணும். அந்த மாதிரி அந்த பாத்திரத்தில் வச்சுங்க. அந்த பாத்திரம் நிற்கிறதுக்கு ஏதாவது ஒரு செட்டப் தயார் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் கீழே இப்படி கடாய் மாதிரி இருக்கிறதுனால ஆடும். அது ஆடாமல் இருக்கிற மாதிரி அது நீங்கள் உங்களுடைய ஐடியாவில் தயார் பண்ணி நிற்க வச்சுக்கோங்க. நிற்க வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு நல்ல விளக்கு, அதே மாதிரி ஒரு அகல் விளக்கு வச்சாலும் வைக்கலாம். அகல் விளக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ பிரிண்டட்லாம் வந்துடுது பாருங்கள், அது வச்சாலும் வைக்கலாம். இல்லைனாலும் பித்தளை விளக்கு வைக்கிறதெல்லாம் வைக்கலாம், வெள்ளி விளக்கு வைக்கிறதெல்லாம் வைக்கலாம். எதுனாலும் சரி அதுக்கு மேலே விளக்கு வைக்கணும். அதாவது அந்த உப்பு குவிஞ்சிருக்கணும், அதுக்கு மேலே ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அப்படியே அது அந்த விளக்கு அப்படியே உட்காந்துக்கும். அந்த மாதிரி அந்த விளக்கை வச்சுக்கோங்க. விளக்கை வச்சுட்டு அதில் உங்களுக்கு என்ன விதமான எண்ணெய் ஊற்றணுன்னாலும் ஊற்றலாம். நெய்யும் தேங்காய்யும் கலந்து ஊற்றி ஏற்றுறது சிறப்பு. அப்படி இல்லைன்னா நவஜோதி தீப தைல எண்ணெய்ன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் செய்கிறதும் சொல்லியிருக்கேன். உங்களால் செய்ய முடியலன்னா நான் தரேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் அந்த வீடியோ பார்த்துக்குங்க. அப்படி இல்லைனாலும் நெய்யும் தேங்காய்யும் கலந்தா மாதிரி ஊற்றி பஞ்சு திரி போடுங்க. பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றலாம். சரி, இப்போ இதெல்லாம் உங்களுக்கு விவரம் சொல்லிட்டேன். இதை எங்கே வச்சு ஏற்றுறது சிறப்பு? இது ஹாலில் வச்சு இருக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டுடைய ஹால் பகுதி இருக்கு இல்லையா, அங்கே வச்சு ஏற்றுறது ரொம்ப செல்ஃபில் வச்சுக்கலாம். ஹால்லேயே இருக்கக்கூடிய ஒரு செல்ஃபில் வைக்கலாம். இல்லைன்னா இதுக்குன்னு ஒரு டேபிள் போட்டு வச்சுக்கலாம். உங்கள் சௌரியப்படி ஹாலில் வச்சு ஏற்றுறது சிறப்பு. இல்லைன்னா சாமி ரூமில் ஏற்றலாம். இந்த ரெண்டு இடம் சிறப்பை கொடுக்கக்கூடிய இடம். இல்லைன்னா வீட்டுடைய வராண்டா, வெளியில் வராண்டாலையும் ஒரு செட்டப் செஞ்சு அங்கேயும் நீங்கள் இந்த விளக்கு அணையாமல் இருக்கிற மாதிரி ஏற்றலாம். சரி, இது ஏற்றுறதுனால என்ன பலன்? இது என்ன பலன் இல்லைன்னு கேட்குற அளவுக்கு உண்டானது. என்ன விளக்கு ஏற்றுறதே பொதுவாக வந்து நல்லது. ஜோதி எந்த வீட்டில் ஜோதி எரியுதோ அந்த வீடு சுபிட்சம்னு சொல்லுது. அதனால தான் அந்த காலத்துலலாம் வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு இருந்தாங்க. மாட விளக்குன்னு பழைய வீட்டுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இப்படி என்ட்ரு ஆகும் போதே முக்கோணம் மாதிரி கட் பண்ணி ரெண்டு வீட்டில் இருக்கும். அது ரெண்டு இடத்துல விளக்கு ஏற்றினே இருப்பாங்க பாருங்கள். அந்த அகல் மாதிரி வச்சுருவாங்க. மாட விளக்குன்னு பேர். வீட்டுக்குள்ளே வரும்போதே அந்த ரெண்டு விளக்கு இருக்கணும். ஜோதி எந்த வீட்டில் சிறப்பாக இருக்கோ அந்த வீடு சுபிட்சம்னு சொல்கிறது, கடாட்சம்னு சொல்லுவாங்க. அவ்வளோ விசேஷம். இப்போ அந்த மாட விளக்கே கிடையாது. சுவாமி ரூமில் கூட விளக்கெல்லாம் குறைஞ்சி போச்சு. எல்லாம் கரண்ட் விளக்கெல்லாம் வச்சுக்கணும் ஏற்றுறாங்க. அப்படிலாம் இல்லாமல் இதை ஏற்றலாம். சரி, இதோடைய பலன்கள் என்ன? கடாட்சம் சுபிட்சம் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா வெளியிலேயே விளக்கு ஏற்றணும்.
மாட விளக்கு அதனால தான் அப்போல்லாம் வந்து அந்த கடாட்சத்தை உள்ளே எடுத்துகிட்டு வரும். அது மாதிரி ஹாலில் ஏற்றலாம். ஏற்கனவே சொல்லிவிட்டேன், சுவாமி ரூம்லேயும் கடாட்சம் என்ன உங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி சொன்னால் லட்சுமி கடாட்சம்னா தான் புரியும். லக்ஷ்மின்னா தான் எல்லாருக்கும் புரியுது. சுப கடாட்சம்னு சொல்லுவோம் நாங்கள். எல்லா விதமான கடாட்சங்களும் பதினெட்டு வகையான அனுகிரக கடாட்சம்னு சொல்லப்படுறது. எப்படின்னா சுப தேவதைகள் உள்ள வர்றதுக்கு, பணம் பொருள் செல்வத்தை கொடுக்கக்கூடிய சக்திகள் உள்ள வர்றதுக்கு, வீட்டுக்குள்ள நம்ம பேசக்கூடிய சரியில்லாத வார்த்தைகள் எல்லாம் அழிச்சிடும். அது இந்த ததாஸ்துன்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. அதாவது ததாஸ்து தேவதைன்னு ஒரு தேவதை இருக்கு. ஒரு வீடியோவில் கூட அதை பற்றி சொல்லியிருப்பேன். நம்ம எதை பேசினாலும் ததாஸ்துன்னு சொல்லிவிடும், கெட்டதை பேசினா அப்படியே நடக்கட்டும்னு சொல்லிவிடும். ஆனால் இந்த விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கெட்ட விஷயங்களெல்லாம் பேசினா அழிச்சுடும், நல்ல விஷயங்களெல்லாம் பேசினா அதை பிரகாசிக்கும். அதனால் வீட்டில் இருக்கும்போது நல்ல விஷயங்களை பேசினாலும் எதை மாதிரி பேசினாலும் இது வேண்டாம் இது வேணும்னு முடிவு செய்திரும் அந்த உப்பு தீபம்னு சொல்லப்படுற தீபம். அனுகிரகத்தை கொடுக்கறது. இது மாதிரி எல்லா விதம் படிப்பு, யோகம், கடன் சம்பந்தமான சுமையை குறைக்கிறதுக்கு வழி, வீட்டில் கெட்ட விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு வழி, இப்படி எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். அதை பற்றி நீங்கள் இதை ஏற்றுனீங்கன்னா மொத்தத்தில் நல்லா இருப்பீங்க. அதை தான் சொல்லணும். ஏன்னா தனித்தனியாக ஒவ்வொன்றுத்துக்கும் பேசுகிறத விட இந்த மாதிரி இது வந்து கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய உப்பு அனுகிரக தீபம் எளிமையான ஒன்று. சரி, இப்போது எல்லாருக்கும் சந்தேகம் வரும், எவ்வளோ நாள் ஏற்றிக்கிட்டே இருக்கணும்னு. குறைஞ்சபட்சம் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இந்த உப்பெல்லாம் எடுத்து கால் படாத இடமா தண்ணியில் கரைச்சி விட்டுடுங்க. ஏரியில் கரைக்காதீங்க. கடலில் தண்ணி ஓடுற தண்ணியில் கிணத்துலலாம் போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு கால் மாரி படாத இடமா ஒரு ஓரமாக போட்டுருங்க. அதுவும் கஷ்டம்னா தண்ணியில் கரைச்சி ஒரு ஓரமாக ஊற்றி விட்டுடுங்க. திரும்பி அடுத்த உப்பு தயார் பண்ணிக்கங்க. தயார் பண்ணி இதே மாதிரி விளக்க மேலே வச்சுக்கோங்க. விளக்கு ஏற்றிட்டு வாங்க. இது கண் கண்ட பலன். அந்த காலத்தில் செஞ்சது, புதுசாக எதுவும் கண்டுபிடிச்சல. அந்த காலத்தில் செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இதை செய்து உங்களுடைய வீட்டில் நல்ல சுப நிகழ்ச்சிகளும் நல்ல விஷயங்களும் நடந்து வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த சேனல் மூலமா நாங்க கொடுக்கிற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.